ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து ஒரு பாத வெடிப்பு செய்ய சரி பண்ணக்கூடிய ஒரு ரெமடி தான் பார்க்க போகிறோம். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க பாத வெடிப்பு எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அந்த பாத்திரத்தில் வந்து நல்லா கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க, கொஞ்சம் லெமன் போ புழிஞ்சு விட்டுக்குங்க. அந்த லெமன் இருந்தாலும் அதிலே போட்டுக்குங்க, நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா அந்த காஞ்ச லெமனாக இருந்தாலும் அந்த தண்ணியில் கொதிக்கையில் வந்து சாஃப்டாக ஆயிரும். கொஞ்சம் மஞ்சத்தூளையும் போட்டுக்குங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு வாளியில் வந்து பச்சை தண்ணியை வச்சுக்கிறோங்க. இப்போ வந்து நல்லா தண்ணி வந்து சுட்டுருச்சுங்க. அந்த சுட்டதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வாளி இருக்கிற இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம் அந்த சுடு தண்ணியை. வாளியில் வந்து நல்லா கொஞ்சம் பச்சை தண்ணியை வச்சுக்கிறோங்க. ஒரு வாளி நீங்கள் அகலமான வாளியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. எங்கள் என்கிட்ட வந்து கொஞ்சம் நீட்டான வாளி தான் இருந்ததுனால அதை வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து கால் வைக்கிற அளவுக்கு நல்ல வாளியாக இருந்துச்சுன்னா வச்சுக்கிறோங்க. எனக்கு இந்த மாதிரி வாளி தான் இருக்குது பாருங்கள், நான் எவ்வளோ வச்சுருக்கேன்னு. அதுக்கப்புறம் வந்து தண்ணியை ஊற்றி வச்சுக்கிட்டு ஒரு பா மிக்சியில் வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு போட்டு நல்லா அரைச்சி அந்த மாதிரி
அதோடு சேர்த்து கொஞ்சோண்டு பச்சை பயிறு மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. அந்த பச்சை பயிறு மாவு சேர்த்து கொஞ்சம் நல்லா லெமன்
போட்டு லெமனோட தோலை வச்சு நல்லா தேய்ச்சி அரைக்கி தேய்ச்சி எடுத்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு வரும் கா கால் பாதம் வந்து. இப்போ வந்து இதில் கொஞ்சம் ஷாம்பு போட்டுக்கோங்க. எந்த ஷாம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, கிளினிக் ப்ளஸ் ஷாம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா போட்டு அதை கலக்கிட்டு ரெண்டு காலையும் தூக்கி அதில் வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். ஒரு பத்து நிமிஷமாவது கொஞ்சம் நேரம், ஒரு அரை மணி நேரம் ஊறினா கூட போதுங்க. ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சிருங்க. நல்லா ரெண்டு காலையும் வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அதில் ஊறினதுக்கப்புறம் சில பேருங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாங்க வெடிப்பு வந்து பாதத்தில் வந்து ரொம்ப அப்படியே பாலம் பாலமாக வெடிச்சிருக்குங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. நான் சொல்கிறேன், டெய்லி டெய்லியுமே நம்ம தூங்குறதுக்கு முன்னாடிங்க இந்த மாதிரி ஒரு வாளியில் தண்ணி சுடுதண்ணி வச்சு அதில் உப்புக்கல் போட்டிங்கனாலே போதும். நல்லா உப்புக்கல் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் அந்த காலை தூக்கி அந்த தண்ணியில் வச்சுட்டுங்க நல்லா வந்து ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் லேசாக சாஃப்டான ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அவங்களுக்கு வலி அதிகமாக இருக்குங்க. அந்த சுடுதண்ணியில் வைக்கையில் அந்த உப்புக்கல்லும் போட்டு வைக்கையில் அவ்வளோ நல்லா அவங்களுக்கு தூக்கம் வரும் நைட்டுக்கு. அந்த வலியே தெரியாமல் நல்லா இருக்குங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பா பாத வெடிப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வலியே இருக்காதுங்க. நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு தான் தேய்ப்பேன். நான் நல்லா கால் இடுக்கலெல்லாம் தேய்ச்சிருவேன் நான். அதனால் எனக்கு பித்த வெடிப்புங்கிறது அவ்வளோ வராதுங்க. நான் எவ்வளோ ஒரு மண்ணுக்குள்ளே எங்கள் வீட்டில் சா மாடு இருக்கிறனால அந்த சாணியிலேருந்து நான் திரியிறேன். இதுவரையில் எனக்கு பித்த வெடிப்புலாம் வந்ததில்லை. என் பாதத்தை பார்த்துருக்கீங்க. என் பாதத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன்னா நான் கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ ஒரு இதாக இருக்கும்னு. நான் உங்களுக்காக தான் நான் இப்போ காட்டுறேன். சிஸ்டர் கேட்டிருந்தாங்க.
அவங்களுக்காக தான் நான் இப்போ இந்த வீடியோவே போடுறேங்க. இப்போ நானாக எடுத்துக்கிறனால இந்த வீடியோ சரியாக உங்களுக்கு காட்ட முடியல. இங்கே பாருங்கங்க, நல்லா அந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சிருங்க. இந்த மாதிரி சுடுதண்ணியில் ஷாம்பு போட்டு வச்சுருக்கீங்க, அந்த ஷாம்போடு சேர்த்து அந்த தண்ணிக்குள்ளே வச்சு நல்லா அந்த காலை இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துருங்க. ஒரு அகலமான ஒரு பக்கெட்டில் வச்சுருந்தாலும் உள்ளேயே வச்சு நல்லா தேய்ச்சி எடுங்க. அப்போ அந்த அழுக்கு எல்லாமே போயிடும் காலில் இருக்கிறது எல்லாம். நீங்களே பார்க்குறீங்க, எனக்கு பித்த வெடிப்புங்கிறதே இல்லைங்க. அந்த அளவுக்கு நல்லா சுடுதண்ணியில் வச்சு நல்லா காலை ஊற விட்டு ஊற விட்டு கொஞ்ச நேரத்தில் எடுத்து எடுத்து தேய்ங்க. கொஞ்ச நேரம் ஊறினாலே போதுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பச்சை ப பச்சைப்பயிறு மாவும் உருளைக்கிழங்கு சாறு இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அதை நல்லா போட்டுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா தேய்ச்சிருங்க. அந்த லெமன் தோலை வச்சு வச்சு நல்லா தேய்ங்க. தேய்ச்சிங்கன்னா தான் நான் பளிச்சுன்னு இருக்கும். அப்போ தான் நம்மளோட பாதம் வந்து அது எதையுமே நான் கல்லோ எதுவுமே நான் போட்டு தேய்க்கலை. நாரோ இந்த கம்பி நார்லாம் போட்டு தேய்ப்பாங்க, அப்படிலாம் தேய்க்கவே கூடாதுங்க. நான் நம்மளோட பாதத்தில் அப்படி தேய்ச்சோம்னா வச்சுக்கிறோங்களேன், ரொம்ப சாஃப்டானது தான் நம்ம பாதம் வந்து. அந்த பாதத்தில் தேய்க்கையில் வந்து நம்மளுடைய அந்த கம்பிலாம் வச்சு தேய்ச்சோம்னா ரொம்ப வந்து வெடிப்பு வந்துடும். அப்புறம் ரொம்ப நடக்கவே முடியாது, ரொம்ப வலியும் வேதனையும் கொடுத்துரும் நம்மளுக்கு வந்து. அதெல்லாம் வச்சு தேய்க்கவே கூடாதுங்க. நல்லா சாஃப்டாக ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு மட்டும்தான் தேய்க்கணும். அந்த மாதிரி தேய்ச்சிக்கிறோங்கங்க. அந்த மாதிரி சாஃப்டான ஒரு கட்டை ப்ரெஷ்ஷோ இல்லை நம்ம பல்லு விளக்குற டூத் பேஸ்ட்டோ ப்ரெஷ்ஷோ இருந்துச்சுனாலும் அதை தூக்கி போட்டு வேஸ்ட்டாக வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதையும் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கங்க. நீங்கள் தேய்ச்சிட்டு இந்த லெமனை இதே வச்சு நல்லா அதை தொட்டு தொட்டு தேய்ச்சிங்கனாலே இப்போ நல்லா பளிச்சுன்னு ஆயிரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் சுடுதண்ணியை வச்சுட்டு நல்லா அந்த தண்ணியிலே கழுவிக்கிறங்க. த கழுவிட்டு நல்லா நல்லா வேறு தண்ணியிலே பச்சை தண்ணியிலே நல்லா கழுவிடுங்க. பாருங்கள், ஏதாவது பித்த வெடிப்பு ஏதாவது இருக்கான்னு மட்டும் பாருங்கள். எனக்கு எந்த வெடிப்புமே எனக்கு இல்லை. ஏன்னா நான் எப்போவுமே இந்த பச்சை பயிறு மாவை வச்சு தான் நான் க்ளீன் பண்ணுவேன். காலெல்லாம் வந்து லெமன் சாறு போட்டு க்ளீன் பண்ணிடுவேன். நல்லா உருளைக்கிழங்கு சாறை வச்சு இப்போ நான் தேய்ச்சிருக்கிறேங்க. உருளைக்கிழங்கு சாறும் இந்த பச்சை பயிறு மாவையும் வச்சு தேய்ச்சிருக்கேன். ஒரு பித்த வெடிப்பு கூட எனக்கு வந்ததே இல்லை. பாருங்கள், நீங்களே பார்க்க தான் செய்கிறீங்க. பாருங்கள், நல்லா வச்சு ரெண்டு காலையுமே இந்த பக்கம் அந்த பக்கம் உங்கள்கிட்ட காட்டி தான் தேய்க்கிறேன். நல்லா சுடுதண்ணியிலே நம்ம ஊற வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் உள்ள அழுக்கெல்லாம் போயிருங்க. சில பேருங்க வந்து காலே க்ளீன் பண்ணவே மாட்டாங்க. அப்படியே வந்துட்டு அவங்க எல்லா வேலையும் முடிச்சோன்னே அவங்களுக்கு டயர்டாயிரும், அவங்க படுத்துருவாங்க நைட்டில் வந்து. இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா அந்த பச் பச்சை பயிறு மாவும் உருளைக்கிழங்கு
இந்த இதை வச்சு தேய்ச்சாலும் பாத வெடிப்பே நமக்கு வராதுங்க. நம்மளோட பாதம் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். பாத வெடிப்பெல்லாம் போய் பித்து அதனுடைய
இந்த மாதிரி நம்ம சுடுதண்ணியில் வச்சு தேய்க்கலாம், பாத வெடிப்பே வராது.
இப்போ பாருங்கள், என்னோடய கால் வந்து நல்லா ஒரு சாஃப்ட்னஸாக நல்லா வந்துருச்சு. எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நல்லா க ஒரு பழைய துணியை வச்சு தொடச்சிட்டு நல்லா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிடுங்க. அதில் வந்து நல்லா தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு தூங்குங்க. அப்போ தான் உங்கள் கால் வந்து நல்லா பாதம் நல்லா இருக்குங்க, வலியெல்லாம் இல்லாமல் நல்லா இருக்குங்க. அது மாதிரி இந்த தேங்காய் எண்ணெய் வச்சு நல்லா மசாஜ் கொடுங்க காலில், பாதத்துலலாம். வலியெல்லாம் வராது, பித்த வெடிப்புங்கிறதே வராதுங்க. நம்ம தாங்க காலை பராமரிக்கிறதே இல்லைங்க. ஏன்னா நம்ம வந்து வேலை வேலையிலே திரிஞ்சிருவோம், யாருமே காலை பராமரிக்கிறதே இல்லைங்க. நீங்களே பாருங்கங்க, என் காலை, என்னோடய குதிகால் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஏதாவது ஒரு பித்த வெடிப்பு இருக்கான்னு பாருங்கள். இதே மாதிரி தான் நான் எப்போவுமே வாரம் வாரம் நான் செஞ்சிருவேன் இந்த. ஏன்னா நம்ம முகத்தை எப்படி பளிச்சுன்னு வச்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்மளோட கால் பாதத்தையும் நம்ம பளிச்சுன்னு வச்சுக்கிறணும். அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும். நம்ம ஸ்கின்னு எவ்வளோ இதாக நம்ம பளபளப்பாக வச்சுக்கணும்னு என்னென்னமோ தேடி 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 நம்ம போடுறோம் பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து நம்மளோட கால் பாதம் நடக்கிறது இல்லைங்களா? பாருங்கள், நான் இப்படியும் கூட காட்டிட்டேன், நீங்களே பாருங்கள் என்னோடய பாதம் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். ஒரு பித்த வெடிப்பு கூட இல்லாமல் பார்த்துக்கிட்டே இருங்க. முன்னாடி இருந்ததுக்கு இப்போ அது இருக்கிறதுக்கு நீங்களே பாருங்கங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணுங்கங்க. கமெண்டில் சொல்லுங்கள் இது எப்படி இருந்துச்சுன்னு. என்னோடய பாதத்தை பார்த்து பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்டுன்னா என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். பாய்.